Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனா கோமதி கிட்ட போயிட்டு, என்னத்த மாமா எப்போவுமே தங்கமயிலை பற்றி அப்படி புகழ்ந்து பேசுவாங்க, அவளை மாதிரி காப்பி போட முடியாது, அவளை மாதிரி வேலை செய்ய முடியாது, அவளை மாதிரி சமையல் செய்ய முடியாதுன்னுட்டு. ஆனால் அவளுடைய ஃபோட்டோஸை பார்த்ததுமே மாமா இப்படி ஆப்பாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, என்னடி உங்கள் மாமாவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராஜு வந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, இந்த வீட்டிலே மாமாவுக்கும் உங்களுக்கும் நாங்கள் தான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம், அந்த தங்கமயில உங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்துட்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட, மீனா நீ சொன்னது உண்மைதான் மீனா, அந்த தங்கமயில அப்படி இப்படின்னு புகழ்ந்த பேசினாங்க, அவருக்கும் அப்படிதான் வேணும் மீனா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் என்னுடைய பேச்சை மீறி எதுவுமே செய்ய வேணாடி, அப்புறம் மாமா முன்னாடி நான் தான் அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவும் மீனாவும் சிரிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.